இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் மாங்காய் இனிப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் இனிப்பு தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். துருவிய இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வேப்பம்பூ ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு மாங்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வைக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, சீரகம் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வேப்பம்பூ போட்டுக்கலாம். வேப்பம்பூ பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இஞ்சி நல்லா வதங்கினதும் கறிவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதில் மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே அதை லேசாக வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதுலேயே மாங்காயை போட்டுக்கலாம். மாங்காயை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாங்காய் ஒரு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும், மாங்காய் வேகணும். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ மாங்காய் வெந்துடுச்சு. வெல்லம் போட்டுக்கணும். வெல்லம் வீட்டில் இல்லை, அதனால் நாட்டு சர்க்கரை நான் போட்டுக்கிறேன். ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். வெல்லம் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம்லாம் கரைஞ்சி கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா நம்ம வெந்தயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வறுத்த வெந்தயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போது மாங்காய் இனிப்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள், இது ரொம்ப ருசியாக இருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.